இந்த தமிழர்கள் சொல்லிய உணவையும் மருத்துவத்தையும் உற்று பார்க்கணும். அதிலேயும் சில குப்பைகள் இருக்கிறது, அதையும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் நிறைய காலத்தால் பல தவறுகள், காலத்தால் பல அழுக்குகள் இந்த சமூகத்தில் எப்படி பிற பிற விஷயங்களில் ஜாதிய பெண்ணிய அடக்குமுறை அழுக்கங்கள் எப்படிலாம் வந்துச்சோ அது சித்த மருத்துவத்திலேயே எக்கச்சக்கம் கிடக்கு. ஆனால் அதை பகுத்தறிவால், நம் ஆசான்கள் சொல்லிக் கொடுத்த அறிவால் அதை விலக்கி அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நவீன அறிவியலோடு ஒப்பிட்டு எடுத்து செல்வதுதான் நம்மளுடைய அத்தனை பேருடைய கடமை. அப்படி இருந்தால் நம்முடைய ஆரோக்கியம் இன்னும் கொஞ்சம் மேம்படும். நண்பர்களே, இதே மேடையில் இதே கூட்டத்தில் ஒரு கருத்துரை பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்துச்சு. இந்த இந்த மேடையில் இல்லை, இங்கே நடத்தின அந்த அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட்டில் வச்சு ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திற்கு நானும் ஒரு பங்கேற்பாளனாக உட்கார்ந்திருந்தேன். என்னை ரொம்ப உலுக்கிய ஒரு சொற்றொடர் அது. ஒரு அம்மா, ஒரு பேராசிரியை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க ஒரு பேப்பர். அது ஒரு ஆய்வு கூட்டம். நிறைய மருத்துவர்கள், நிறைய செவிலியர்கள், நிறைய நோயிலிருந்து மீண்டு வந்தவர்கள், நிறைய நோய்க்காக கதிர்வீச்சு எடுத்தவர்கள், ரசாயன மருந்து எடுத்துக்கொண்டிருப்பவர்கள்லாம் நிறைந்த அறை. அதில் அந்த பேராசிரியை அம்மா அப்படி உட்கார்ந்து பவர் பாயிண்டில் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. முதல் ஸ்லைடு, அந்த ஸ்லைடில் அவங்க பேசிய வார்த்தை, அதுக்கப்புறம் தான் நான் வந்து அதுவரை பொது தளத்தில் அதிகம் பேசியதில்லை. இதை நிறைய ஊர் ஊராக போய் பேச வேண்டும். என்னை என்னை உலுக்கிய வார்த்தை அதுதான். அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த பவர் பாயிண்ட்டை போட்டுட்டு அங்கே உட்கார்ந்துருக்கிற அந்த செவிலியர், மருத்துவர், பெரியவர்கள் எல்லாத்தையும் பார்த்து இப்படி காமிச்சு ஆங்கிலத்தில் உரையாற்றினார்கள். இப்படி காமித்து விட்டு, this is the only unfortunate generation, those who are going to see their own children death on their lifetime அப்படின்னாங்க. இந்த ஒரு தலைமுறை தான் தன்னுடைய அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்று பொருள். எவ்வளவு வலிக்கும் நினைச்சு பாருங்க. தான் உயிரோடு இருக்கும்போது தன் குழந்தைக்கு, தன் சகோதரனுக்கு, தன் இளையோனுக்கு ஒரு நோயில் துன்பம் உறுவதை பார்க்கக்கூடிய துரதிர்ஷ்டவசமான சமூகம் இந்த சமூகம் என்று புள்ளியியலோடு சொன்னார்கள். நண்பர்களே, அந்த சமூகத்திற்குள் நாம் செல்லக்கூடாது. நம்ம ஆரோக்கியமாக வாழ வேண்டும். நம்ம ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால், ஒரு எப்பொழுதுமே உடல் உறுதியோடு இருக்க வேண்டும் என்றால் அதற்கு சற்றே நம் மரபை திரும்பி பாருங்கள். அந்த மரபில் சொல்லி இருக்கக்கூடிய நல்ல உணவுகளை அறிவியல் கொண்டு, அறம் கொண்டு பார்த்து அதை நாம் பயன்படுத்தி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு திரும்புவோம்.